இருபத்தி ரெண்டு ஜூன் அன்றைக்கி சாயந்தரம் தாங்க நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா பூ பறிச்சிட்டு இருந்தாங்க. நான் எங்கள் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் பூ பறிச்சிட்டு இருந்தேன்.
பெரியம்மா டிப்ரெஷனில் இருக்காங்க.
அப்புறம் மாடி எப்படி இருக்குன்னு சுற்றி பார்க்கலாமே அப்படின்ட்டு போனேங்க. சூப்பராக இருந்துச்சு இயற்கை காட்சி. இனிமேல் தினமும் மாடிக்கு வரலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன் ஈவினிங் டைம். அதுக்கப்புறம் நான் தான் எங்கள் வீட்டில் எப்போதுமே துணி காய போடுவேன். மிஷின் தான் துவைக்கும், நான் துவைக்கன்லாம் பொய் சொல்ல மாட்டேன். மிஷின் தான் துவைக்கும். நான் சரி காய போடுவேன். முதல்லலாம் காய போடும்போது எப்படி சொல்ல, ஒவ்வொரு துணியாக தனித்தனியாக காய போடுவேன். இப்போ ரொம்ப காற்றடிக்குதுங்கிறதுனால ஒன்றுக்கு மேலே ஒன்றா போடுறேன். நீங்களும் அப்படி ஃபாலோ பண்ணுங்கள், காற்றுல பறந்து போகாமல் இருக்கும். கீழே வந்தோடனே தலை கட்டினேங்க. முடியெலாம் எனக்கு ரொம்ப கம்மியாக தான் கொட்டுது, ஏன்னா உடன் கோம்பு தான் யூஸ் பண்ணுறேன். நைட்டு தூங்கும்போது நல்லா மடித்து போட்டுக்கோங்க, அப்போ தான் ஸ்ப்ளிட் எண்ட்ஸ்லாம் வராது, முடியும் ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் சரி செமஸ்டருக்கு படிப்போமே அப்படின்னு படிச்சுட்டு இருந்தேன். எல்லா புக்ஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி யூடியூப் பார்த்து தான் படிப்பேன், நானாலாம் படிக்க மாட்டேன். சரி ஓகே நம்மளும் நோட்ஸ் எதுவுமே எடுக்கலையே, யூடியூப் பார்த்து படிப்போமேன்னு படிச்சுட்டு இருந்தேன். எனக்கு தெரிஞ்சு நான் நீங்களும் அப்படி தான் யூடியூப்பை ஃபாலோ பண்ணி தான் படிப்பீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா தோசை சுட்டாங்க. எல்லாருக்கும் தோசை சுட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு, நானும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்புறம் சரி ஓகே அப்படின்னு லாஸ்ட் டிவி பார்க்கலான்னு டிவி பார்த்துட்டு இருந்தோம். டிவி பார்த்துட்டு தூங்கும்போது மட்டும் எனக்கு என்ன தான் கிறுக்கு பிடிக்குமோ எனக்கும் தெரியல. நைட் ஆனாலும் ஏதாவது டிப்ரெஷன் ஆயிடுவேன். நீங்களும் அப்படி நைட் ஆனால் டிப்ரெஷன் ஆயிடுவீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.